نستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد. அல்லாஹ் நல்லடியார்களே, இன்றைய ஜும்மாவுடைய தலைப்பாக சகிப்புத்தன்மை என்கிற தலைப்பிலே நாம் பேச இருக்கிறோம். இந்த ஓரிரை கொள்கையை, சத்திய மார்க்கத்தை பின்பற்றக்கூடிய நாம் நமக்கு ஏற்படுகின்ற இன்னல்களை, துன்பங்களை, துயரங்களை, சோதனைகளை பொறுத்து சகித்து வாழ்ந்தோம் என்று சொன்னார். நாளைக்கு மறுமையிலே சொர்க்கம் கிடைக்கும் என்பதை அல்லாஹ் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களும் வலியுறுத்தி இருக்கிறார்கள். இந்த வா உலகத்தை வாழக்கூடிய நாம் இந்த பொறுமை என்கிற சகிப்புத்தன்மையை, இந்த நற்பண்பை சரியான முறையிலே கடைபிடித்து நடக்கக்கூடிய மக்களாக நாம் இருந்தால் நாளைக்கு மறுமையிலே வெற்றி பெற முடியும் என்பதை அல்லாஹ் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் நமக்கு சொல்லி இருக்கிற இந்த சகிப்புத்தன்மையை நாம் ஒவ்வொருவரும் மேற்கொண்டு பொறுமையாக நடந்து இந்த உலகத்திலே வாழ்ந்து மரணித்தால் நாளைக்கு மறுமையிலே சொர்க்கத்தை பெறக்கூடிய மக்களாக இருக்க முடியும். அல்லாஹ் இந்த திருமறை குர்ஆனிலே சுட்டி காட்டுகிறான். ஒரு அச்சத்தாலும் பசியாலும் செல்வங்களையும் உயிர்களையும் பலன்களையும் சேதப்படுத்தியும் நாம் சோதிப்போம். பொறுத்து கொண்டோருக்கு நற்செய்தி கூறுகிறாக. அல்லாஹ் எப்படியாப்பட்ட செய்தியை தன்னுடைய திருமறை குர்ஆனிலே சொல்கிறான்? உங்களை சோதிப்போம், எப்படியெல்லாம் உங்களை சோதிப்போம் என்று அல்லாஹ் திருமறை குர்ஆனிலே சொல்கிறானே. ஒரு அச்சத்தாலே சோதிப்போம், பசியாலே சோதிப்போம், செல்வங்களை அழித்து சோதிப்போம், உயிர்களை கைப்பற்றி சோதிப்போம், உங்களுடைய பலன்களை சேதப்படுத்தி சோதிப்போம். ஒரு இப்படி சோதிக்கும் போது யார் பொறுத்து கொண்டார்களோ அவர்களுக்கு நற்செய்தி கூறுகிறார்கள். எப்படி அந்த செய்தி எல்லாம் சொல்கிறான்? நாம கடந்த மூன்று ஆண்டுகளுக்கு முன்பதாக கொரோனா என்கிற அந்த பேரிடர் காலம் உலகம் முழுவதும் இறைவன் அச்சத்தை ஏற்படுத்தினானே. கொரோனா என்கிற அந்த நோயின் மூலம் இந்த உலகம் முழுமைக்கும் அச்சத்தை இறைவன் ஏற்படுத்தி எந்த அளவுக்கு என்று சொன்னார், பொது முடக்கம் என்று அறிவித்து, பள்ளிவாசல்களே தொழுகையை நிறைவேற்றக்கூடாது என்று அறிவித்து, ஒருவரை ஒருவர் கை கொடுக்கக்கூடாது என்று சொல்லி, ஒருவரை ஒருவர் சந்திக்கக்கூடிய நிலை ஏற்பட்டால் நான்கு அடி இடைவெளி விட்டுத்தான் நீங்கள் பேச வேண்டும் என்று சொல்லி, முக கவசம் அணிய வேண்டும் என்று சொல்லி, இப்படி பல்வேறு விதமான சட்டங்களை போட்டு அன்றைக்கு பொது முடக்கத்தை ஏற்படுத்தினார்களே. அன்றைக்கு அந்த கொரோனா என்கிற அந்த பேரிடரில் நிறைய மக்கள் மரணித்தார்களே. அதிகமான சிறு வயது மக்கள் மரணித்ததை பார்க்கிறோம். அன்றைக்கு அந்த கொரோனா என்கிற அந்த பேரிடருடைய அச்சம் இருந்ததை, அதை பொறுத்து கொண்டு சகித்து கொண்டு வாழ்ந்தோமா இல்லையா? அது உலகம் முழுவதும் ஏற்பட்டது. இன்றைக்கு பாலஸ்தீனம் என்ற அந்த நாட்டை எடுத்துக் கொள்ளுங்கள். கடந்த இரண்டு வருடங்களாக நடக்கக்கூடிய அந்த அச்ச நிலையை பாருங்கள். அந்த பாலஸ்தீனத்துல அந்த பாலஸ்தீனத்துல அடைக்கலம் கேட்டு வந்த இஸ்ரேல் என்கிற அந்த நாடு, அந்த இஸ்ரேல் என்கிற அந்த நாட்டுடைய பயங்கரவாதம் எந்த அளவுக்கு என்று சொன்னால், கடந்த இரண்டு ஆண்டுகளுக்கு மேலாக காசாவிலே வாழக்கூடிய அந்த பாலஸ்தீனத்திலே, காசா என்கிற அந்த பகுதியிலே வாழக்கூடிய மக்கள் மீது பல்வேறு விதமான அச்சத்துக்கு ஆளாக்கி இருக்கிறார்களே. அங்கே போர் நடக்கிறது. போர் என்று சொன்னால் போரில் ஈடுபடக்கூடிய அந்த வீரர்கள் தான் போரிடுவார்கள். ஆனால் அந்த வீரரோடு போரிடாமல் பொதுமக்களாக இருக்கக்கூடிய அந்த மக்கள் தண்ணீருக்காக, தண்ணீர் கிடைக்கவில்லை என்பதற்காக, அந்த தண்ணீரை வாங்கி வர வேண்டும் என்பதற்காக அந்த கியூல நிற்கக்கூடிய அந்த மக்கள் மீது குண்டுமழை பொழிவதை பார்க்கிறோம். எப்படியாப்பட்ட அச்ச நிலை பாலஸ்தீனத்தில் அந்த காசா பகுதியில எப்படியாப்பட்ட அச்ச நிலையில் அந்த மக்கள் இருக்கிறார்கள். அங்கே உணவு வாங்க செல்கிறார்கள். உணவு வாங்க செல்லக்கூடிய அந்த மக்கள் மீது குண்டுமழை பொழிகிறார்கள். அங்கே நடக்கக்கூடிய அநியாயங்களை, அக்கிரமங்களை, அங்க மக்கள் அனுபவிக்கக்கூடிய துயரங்களை, துன்பங்களை அங்கு இருக்கக்கூடிய ஒவ்வொரு பத்திரிகையாளரும் அதை செய்திகளாக வெளி உலகுக்கு கொண்டு வந்து கொண்டிருக்கிறார் என்பதற்காக ஒவ்வொரு பத்திரிகையாளரும் கொலை செய்தார்கள். இப்ப ஒரு வாரத்துக்கு முன்பதாக கடைசியாக அங்கு இருந்த அல் ஜசீரா தொலைக்காட்சியுடைய அந்த பத்திரிகையாளர், ஒரே ஒரு நபர், அல் ஜசீரா என்கிற அந்த தொலைக்காட்சி அந்த நிறுவனம் அவரை அழைக்கிறது. எல்லாரும் கொண்டு விட்டார்கள், உங்களையும் கொண்டு விடுவார்கள், நீங்கள் வாருங்கள் என்று அழைத்தார். அவர் சொன்ன செய்தி என்ன? எவ்வளவு துன்பம் ஏற்பட்டாலும் துயரம் ஏற்பட்டாலும் என்னை கொலை செய்தாலும் இந்த நாட்டிலே காசா என்கிற பகுதியிலே நடக்கக்கூடிய அநியாயத்தை, துன்பங்களை, துயரங்களை வெளி உலகத்துக்கு நான் உயிரோடு இருக்கும் வரை கொண்டு வந்து சேர்த்துக் கொண்டே இருப்பேன் என்று சொன்ன அந்த ஒரே பத்திரிகையாளர் ஒரு வாரத்துக்கு முன்பதாக கொலை செய்யப்பட்டிருக்கிறார்.
எப்படி அப்படி நிலை சகித்துக் கொண்டு வாழ்ந்தாரே அந்த மக்கள் இடத்துல போய் இவர் சகித்துக் கொண்டு வாழ்ந்த அந்த பத்திரிகையாளர் இன்றைக்கு கொலை செய்யப்பட்டு விட்டார். அங்க நடக்கக்கூடிய அநியாயங்களை, அக்கிரமங்களை எடுத்து சொல்வதற்கு எந்த பத்திரிகையாளரும் இல்லை. நேற்று செய்திகளை அறிவிக்கிறார்கள், இஸ்ரேல் ராணுவம் அறிவிக்கிறது, ஏறத்தாழ அறுபதாயிரம் போர் போர் புரியக்கூடிய ராணுவ வீரர்களை வர வைத்து இன்றைக்கு தரைப்படைக்கு தயாராகி கொண்டிருக்கிறது. அந்த மக்களுடைய அச்ச நிலை எந்த அளவுக்கு? அப்படி அச்சமோடு இருக்கும் போதும் அந்த மக்கள் அந்த நாட்டிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். சில மக்கள் அந்த நாட்டை விட்டு அடைக்கலம் தேடி அண்டை நாடுகளுக்கு சென்றிருக்கிறார்கள். அகதிகளாக அகதிகளாக தன்னுடைய சொந்த நாட்டை விட்டுவிட்டு, சொந்த வீடுகளை விட்டுவிட்டு, சொந்த அந்த பந்தங்களை விட்டுவிட்டு அங்கே சென்று நிம்மதியாக வாழ முடியுமே? அகதிகள் முகாம் என்று சொன்னால் ஆயிரக்கணக்கான மக்கள் ஒன்னா இருக்கணும். தண்ணீருக்கு, உணவுக்கு, இன்ன பிற தேவைகளுக்கு கஷ்டப்படக்கூடிய ஒரு நிலை. அங்கே போய் அந்த மக்கள் வாழ்றதை பார்க்கிறோம். பொறுத்து கொண்டு சகித்து கொண்டு அண்டை நாடுகள்ல இன்றைக்கு அகதிகளாக வாழ்றதை பார்க்கிறோம். இன்னும் அங்கே எப்படி அப்படி நிலை? அல்லாஹ் திருமறை குர்ஆன்ல சொல்றானே, ஒரு அச்சத்தால் உங்களை சோதிப்போம், பசியாலே சோதிப்போம் என்று சொல்கிறான். சோமாலியா என்கிற அந்த நாட்டிலே அந்த நாட்டினுடைய வறட்சியினால், பஞ்சத்தினால் அந்த மக்கள் அந்த அந்த மக்கள் அங்கே பட்டினியும் பசியுமாக இருந்து அவருடைய உடல்கள் மெலிந்து போய் அவருடைய உடல் இருக்கக்கூடிய அந்த மஜ்ஜைகள்லாம் தெரிந்ததை நாம் பார்த்தோம். இன்றைக்கு காசா என்கிற அந்த பகுதி சகிப்பு தன்மைக்கு உதாரணத்தை பாருங்கள். அங்க இருக்கக்கூடிய மக்கள், அங்க அங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு உணவில்லை, தண்ணீர் இல்லை. அந்த இருக்கிற அந்த மக்களை வீடியோவாக அந்த காட்சிப்படுத்துகிறார்கள். என்ன நிலைமை என்று சொன்னார், எப்படி சோமாலியால அந்த நாட்டில் பஞ்சத்தால அந்த மக்கள் இப்படி அப்படி நிலைமைக்கு ஆளானார்களோ, அதே இந்த காசா பகுதிகளில் உணவு வழங்கப்படாமல் போரினால், இஸ்ரேலினால், இஸ்ரேலுடைய பயங்கரவாதத்தினால் இன்றைக்கு அந்த மக்கள் சோமாலியால அந்த மக்கள் எப்படி இருந்தாலும் அதே நிலையில் இருப்பதை இன்றைக்கு வீடியோவாக பதிவிடுகிறத பார்க்கிறோம். ஒரு பையன் சோசியல் மீடியாவில பேசி அனுப்புகிறான், எங்களுக்கு உணவில்லை, நாங்கள் மண்ணை தான் சாப்பிடுவோம் என்று சொல்லி மண்ணை அள்ளி சாப்பிடக்கூடிய அந்த வீடியோவை வெளியிடுவதை பார்க்கிறோம். எவ்வளவு பெரிய இன்னல்களுக்கும் துன்பங்களுக்கும் துயரங்களுக்கும் மத்தியிலே பசியோட பட்டினியோட இருந்து கொண்டு சகித்து கொண்டு அந்த இஸ்ரேலுடைய அந்த பயங்கரவாதத்துடைய அந்த குண்டு மலைகளில் பொழிந்து கொண்டிருக்கிற அந்த நிலையிலும் அங்கே அந்த மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் சொன்னார். அல்லாஹ் சொல்றானே, உங்களை அச்சத்தால சோதிப்போம், பசியால சோதிப்போம், உங்களுடைய செல்வங்களை வந்து வந்து வாழ்படுத்தி சோதிப்போம் அல்லாஹ் சொல்றானே.
இன்னொரு மீடியால வருது, பன்னெண்டு பதிமூணு வயசு உள்ள பெண்மணி சொல்லுகிறார்கள், அந்த காசாவுடைய நிலையை பாருங்கள், இப்படியாப்பட்ட நிலை நாம வாழக்கூடிய இந்த பகுதியில் இருக்க, இப்படியாப்பட்ட இன்பங்களுக்கு துன்பங்களுக்கு துயரங்களுக்கு ஆளாக்கப்பட்டிருக்கோமே, இப்படியாப்பட்ட துன்பங்களுக்கும் துயரங்களுக்கும் சோதனைக்கும் நாம் ஆளாக்கப்பட்டிருக்கோமா? இல்லை. அங்க என்ன நிலைமை என்பதை அந்த பத்திரிகையாளர் வந்து அதை வெளியிடுகிறார்கள். அந்த பெண்மணி சொல்கிறார், என்னுடைய தந்தை போரிலே கொல்லப்பட்டு விட்டார், என்னுடைய தாய் கொல்லப்பட்டு விட்டார், என்னுடைய சகோதரன் சகோதரி கொல்லப்பட்டு விட்டார்கள், என்னுடைய வீடு இடித்து தரைமட்டமாக்கப்பட்டு விட்டது. அரபு நாடுகளுக்கு சொல்லிவிட்டு அந்த பெண் கோரிக்கை வைக்கிறார், இந்த போரை நிறுத்துங்கள் என்று சொல்லி கோரிக்கை வைப்பதை பார்க்கிறோம். இன்னொரு பையன் வீடியோ முன்பு அவர் சொல்லுகிறார், எங்களுடைய இந்த காசா என்கிற இந்த பகுதி இருக்கிற இதுல ஒவ்வொரு நாளும் ஆறு வக்து தொழுகை நடக்கிறது. அந்த பத்திரிகையாளர் கேட்கிற ஐந்து வக்து நான் கேள்விப்பட்டிருக்கேன், ஃபஜ்ர், லுஹர், அஸ்ர், மக்ரிப், இஷா, நீங்க என்ன ஆறு வக்து சொல்றீங்க? அப்ப அந்த நபர் சொல்கிறார், எங்களுடைய இந்த பாலஸ்தீனத்தை காசா என்கிற பகுதியில் இஸ்ரேல் ராணுவத்தினுடைய குண்டு மலையில் ஒவ்வொரு நாளும் ஆறாவதாக ஜனாசா தொழுகை அந்த வக்தாக நடைபெறுவதை அவர் சொல்கிறார் என்று சொன்னார். எப்படி அந்த மக்கள் சகித்துக் கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள்? அவர்களுக்கு அச்சத்தாலே அவர் அங்க அங்கே அச்சத்தாலே அவர்களுக்கு ஏற்படுகிற துன்பம், செல்வங்கள் அழிக்கப்படுகிறது அதனால் ஏற்படுகிற துன்பம், உயிர்கள் கொல்லப்படுகிறது அதனால் ஏற்படுகிற துன்பம், பசியால் உயிரை இழந்து அங்கே ஏற்படக்கூடிய அந்த துன்பத்தை சகித்துக் கொண்டு வாழ்ந்து கொண்டு ஒரு பையன் சொல்கிறான், எப்படி சகித்துக் கொண்டு வாழ்கிறார் என்பதற்கு இந்த திருமறை குர்ஆனுடைய வசனம் அவருடைய உள்ளத்திலே ஆழ பதிந்து இருக்கிறதை பார்க்கிறோம். அவர் சொல்கிறான், அல்லாஹ் திருமறை குர்ஆன்ல சொல்கிறான், முன் சென்ற சமுதாயத்துக்கு ஏற்பட்டது போல் உங்களுக்கும் ஏற்படாமல் நீங்கள் சொர்க்கம் என்று விரும்புகிறீர்களா? அவருக்கு வறுமை ஏற்பட்டது, துன்பம் ஏற்பட்டது. அல்லாஹ் திருமறை குர்ஆன்ல சொன்னானே, இந்த திருமறை குர்ஆன் வசனத்தை அந்த காசா என்கிற பகுதியில் வாழக்கூடிய ஒரு பன்னெண்டு வயசு பையன் இதை சொல்வதை பார்க்கிறோம். எவ்வளவு துன்பங்கள், துயரங்கள், இன்னல்களை அதை சகித்துக் கொண்டு பொறுமையை மேற்கொண்டு அந்த மக்களை வாழ்ந்து கொண்டிருக்கிற அந்த மக்கள் சொல்லக்கூடிய செய்தியை பாருங்கள். முன் சென்ற சமுதாயம் இருக்குது, அதுக்கு ஏற்படுவது போல் உங்களுக்கும் ஏற்படாமல் நீங்கள் சொர்க்கம் சென்று விடலாம் என்று அல்லாஹ் கேள்வியை கேட்டுவிட்டு அதுக்கான பதிலை சொல்கிறான். என்ன பதில் என்ன சொல்கிறான்? அவருக்கு வறுமை ஏற்பட்டது, துன்பம் ஏற்பட்டது. இறை தூதரும் இறை தூதர் நம்பிக்கை கொண்ட அந்த மக்களும் அல்லாஹ்விட்ட கேட்டார்களாம். எது எப்படி கேட்கிறார்கள்? அந்த இறை தூதரும் இறை தூதர் நம்பிக்கை கொண்ட அந்த மக்களும் அலைக்கழிக்கப்படுகிறார்கள். அவர் கேட்கிறார்கள், அல்லாஹ்வின் உதவி எப்ப வரும்?
எப்படி இன்னைக்கு காசா பகுதி அந்த மக்கள் இன்னைக்கு துன்பங்களுக்கு துயரங்களுக்கு ஆளாக்கப்படுகிறார்களோ, இதே போன்று இறை தூதருடைய அந்த காலத்தை பாருங்கள், ஒரு நம்ம நபிமாருடைய காலத்தை பாருங்கள். அப்ப அந்த இறை தூதரும் இறை தூதர் நம்பிக்கை கொண்ட அந்த மக்களும் கேட்டது அல்லாஹ் திருமறை குர்ஆன்ல சொல்கிறான், அவர்கள் அலைக்கழிக்கப்பட்டார்கள். எதனால்? வறுமையால், துன்பத்தால் அவர்கள் அலைக்கழிக்கப்பட்டார்கள். அந்த இறை தூதர் இறை தூதர் நம்பிக்கை கொண்ட மக்கள் அல்லாஹ்விடத்தில் கேட்டுக்கிறாங்க, அல்லாஹ்வோட உதவி எப்ப வரும் சொல்லிவிட்டு அல்லாஹ் சொல்றான், அல்லாஹ்வோட உதவி சமீபத்திற்கு சொல்லுங்க. அப்ப சகித்துக் கொண்ட அந்த மக்களை பாருங்கள், எப்படி எப்படி இன்னல்கள், துன்பங்கள், துயரங்கள் ஏற்படும் போது அந்த இன்னல்களுக்கு, துன்பங்களுக்கு, துயரங்களுக்கு பொறுத்து கொண்டார்களே. அல்லாஹ் திருமறை குர்ஆன்ல சொல்கிறார், ஒரு நபி, அந்த நபியை பார்த்து அல்லாஹ் சொல்கிறான், அந்த நபிக்கு நீண்ட காலம் குழந்தை இல்லை. அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனை செய்கிறார், நல்லொழுக்கம் உள்ள குழந்தையே எனக்கு கொடு என்று சொல்லி அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனை செய்கிறார். அல்லாஹ் திருமறை குர்ஆன்ல சொல்கிறான், அவருக்கு சகிப்புத்தன்மை உள்ள ஆண் குழந்தை குறித்து நற்செய்தி கூறினோம். அல்லாஹ் திருமறை குர்ஆன்ல சொல்றான், இப்ராஹிம் நபிக்கு அல்லாஹ் சொல்றான், இப்ராஹிம் நபிக்கு நீண்ட காலம் குழந்தை இல்லை, அல்லாஹ் பிரார்த்தனை செய்கிறார். அல்லாஹ் சொல்றான், அவரது அந்த அவருக்கு வந்து அல்லாஹ் சொல்லக்கூடிய செய்தி என்னன்னு சொன்னா, சகிப்புத்தன்மை மிக்க ஆண் குழந்தை குறித்து நற்செய்தி சொன்னோம் அல்லாஹ் சொல்றார். சகிப்புத்தன்மை மிக்க ஆண் குழந்தை. அந்த இப்ராஹிம் நபி அவர்களுக்கு அல்லாஹ் சோதனையை வைக்கிறார். பிறந்த அந்த பச்சிளம் குழந்தை, அந்த குழந்தையை கொண்டு போய் எங்க விட்டாரு? அல்லாஹ் திருமறை குர்ஆன்ல சுட்டி காட்டுகிறானே, விவசாயத்திற்கு தகுதி இல்லாத பள்ளத்தாக்கில கொண்டு போய் தன்னுடைய குடும்பத்தை தொழுகை நிறைவேற்றுவதற்காக குடியமைத்து விட்டேன் என்பதாக அந்த இப்ராஹிம் அவர் சொன்னார். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சொன்னார்களே, பச்சிளம் குழந்தை தன்னுடைய மனைவியை யாருமே இல்லாத விவசாயத்துக்கு தகுதியற்ற அந்த பள்ளத்தாக்கில காஃபிர்தாக்கு அருகில் இருக்கிற பள்ளத்தாக்கில கொண்டு போய் விட்டுட்டு வந்தார்னு சொன்ன மிகப்பெரிய சோதனையா இல்லையா? அடுத்து அவர் வளர்ந்த பிறகு ஒரு சோதனை அல்லாஹ் வைக்கிறான். அவர் உழைக்கும் நிலை அடைந்த போது அவர் தன்னுடைய மகனை கூப்பிட்டு சொல்கிறார், என் அருமை மகனே, உன்னை அறுப்பது போல கனவுல கண்டேன், நீ என்ன கருதுகிறாய் என்பதை சிந்தித்து கூறு. எப்படியாப்பட்ட சோதனை பாருங்க, எப்படியாப்பட்ட சோதனை என்பதை அல்லாஹ் திருமறை குர்ஆன்ல சொல்லுகிறானே. சொல்லிவிட்டு இந்த இப்ராஹிம் நபியுடைய சோதனை இதை சொல்லிவிட்டு அல்லாஹ் சொல்லும் போது அவன் சொல்லக்கூடிய அந்த பதிலை பாருங்கள். அவர் என்ன பதில் சொல்கிறார்? இறைவன் கட்டளையிட்ட என்ன கட்டளையிட்டால் அதை செய்யுங்கள், என்னை பொறுமையாக காண்பீர்கள். சகிப்புத்தன்மைக்கு உதாரணத்தை பாருங்கள். ஏற்பட்ட அந்த இந்த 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 சோதனை இருக்கிறத சாதாரண சோதனையா? நம்முடைய தந்தை நம்மகிட்ட வந்து இப்படி அறுக்கணும்னு சொன்னா நம்ம என்ன சொல்லுவோம்?
இன்றைக்கு நம்ம நம்முடைய பிள்ளைகிட்ட போய் சொல்றோம், என்ன சொல்லுவார்கள்? என்ன என்ன போய் அறுக்கணும்னு சொல்ற, என்ன கொலை செய்யணும்னு சொல்றேன்னு கேட்பார்களா இல்லையா? அந்த சகிப்பு தன்மையை, அந்த பொறுமையை எப்படி அந்த இறை தூதர் இறை தூதருடைய அந்த பையன் இஸ்மாயில் அவர்கள் சொன்ன அந்த பதிலை பாருங்கள். தன்னுடைய மகன் எப்படி கேட்கிறார், என்னுடைய அருமை மகனே, ஏன் துவா கேட்டு அல்லாஹ்விடத்தை பிரார்த்தனை செய்து பிறந்த அந்த மகன், அந்த குழந்தை அவர் உழைக்கும் நிலையை அடைந்த போது அல்லாஹ் சொல்கிறான், அந்த நல்ல உழைக்கும் நிலையை அடைந்த போது அவர் அவர் சொல்கிறார், என் அருமை மகனே, உன்னை அறுப்பது போல கனவுல கண்ட என்ன கருது என்ற சிந்தித்து நீ சொல்லு, உடனே கட்டுப்பட்டு சொல்லு, நீ சிந்தி சிந்தித்து சொல்லுன்னு சொன்ன அவர் அடுத்த சொன்ன பதில் எதுவாக இருந்தது? அல்லாஹ் எதை சொன்னானோ, அல்லாஹ் எதை கட்டளையிட்டானோ அதை நீங்கள் நிறைவேற்றுங்கள், அல்லாஹ் நாடினால் என்னை பொறுமையாக காண்பீர் என்பதாக அந்த அல்லாஹ் திருமறை குர்ஆன்ல சொல்லிவிட்டு அவருடைய அந்த அந்த சோதனையை பற்றி அல்லாஹ் சொல்வது எப்படி சொல்கிறான்? இது மகத்தான சோதனை, பின்வருவரில் அவரது புகழை நிலைக்க செய்வோம், இப்ராஹிம் மீது சலாம் உண்டாகட்டும். அல்லாஹ்வே திருமறை குர்ஆன்ல சொல்றான், இது மகத்தான சோதனை, பின்வருவரில் இவரது புகழை நிலைக்க செய்வோம், இப்ராஹிம் மீது சலாம் உண்டாகட்டும் என்று அல்லாஹ் திருமறை குர்ஆன்ல சொல்றான் என்று சொன்னால், அந்த சோதனைகளுக்கு பொறுத்து கொண்டு சகித்து கொண்டு அந்த இறை தூதரும் இறை தூதருடைய அந்த வாரிசுகளும் பிள்ளைகளும் இருந்தார்கள் என்று சொன்னால், இப்படி அப்படி சோதனை நமக்கு இல்லை, இப்படி அப்படி துன்பங்கள் நமக்கு இல்லை. அய்யூப் நபி அவர்கள் அவர்கள் நோய்க்கு ஆளாக்கப்பட்டார்கள். அவருக்கு சோதனை என்னன்னா நோய், கடுமையான நோய். ஆனா சில பேர் பொய்யை சொல்லுவார்கள், அவர் உடம்பு பூரா புழு குத்து, அதெல்லாம் பொய், அது இட்டு கட்டப்பட்டது. அப்படிலாம் இல்ல. அல்லாஹ் அல்லாஹ் திருமறை குர்ஆன்ல சொல்கிறான், அவர் இவன்கிட்ட பிரார்த்தனை செய்கிறார், இறைவா நான் துன்பத்துக்கு ஆளாக என்கிறார். இறைவன் அவர் பிரார்த்தனை செய்கிறார், அல்லாஹ் அவருடைய பிரார்த்தனை ஏற்றுக்கொண்டு அவருடைய துன்பத்தை நீக்கியதாக அல்லாஹ் திருமறை குர்ஆன்ல சுட்டி காட்டுகிறான். நோய் என்ற அந்த துன்பம் இருக்கிறதே, அது தாங்க முடியாமல் அதை சகித்துக் கொண்டு உண்மை காத்து அல்லாஹ்விடத்தே அவர் பிரார்த்தனை செய்கிறார். என்னுடைய அந்த நோய் என்ற அந்த துன்பம் இருக்கிறது, இந்த துன்பத்தை நீக்கி என்று சொல்லி அல்லாஹ்விடத்தை அவர் பிரார்த்திக்கிறாரே தவிர பொறுமை இழக்கல, சகிப்புத்தன்மை இழக்கல. அப்ப சகிப்புத்தன்மையோடு பொறுமையை மேற்கொண்டு அல்லாஹ்விடத்தை பிரார்த்தனை செய்கிறார். நமக்கு நோய் ஏற்பட்டாலும், நமக்கு துன்பம் ஏற்பட்டாலும், நமக்கு துயரம் ஏற்பட்டாலும், நமக்கு சோதனை ஏற்பட்டாலும் அல்லாஹ்விடத்தை பிரார்த்தனை செய்யணும். அதுக்காக அல்லாஹ் வந்து நீ பார்க்கணும் சொன்னா நோய் ஏற்பட்டதுன்னு சொன்ன, ஏதாவது உயிரை அல்லாஹ் கைப்பற்றி கொண்டான்னு சொன்ன, அதுக்காக தேவையில்லாத பேசுறதை பார்க்கணும், தேவையில்லாம புலம்புறதை பார்க்கணும். அப்ப அல்லாஹ் நமக்கு ஒரு சோதனை ஏற்படுத்தினார், நமக்கு ஒரு நோயை கொடுத்தால் அல்லாஹ்விடத்தை பிரார்த்தனை செய்யணும். அல்லாஹ்வின் தூதவர் சொல்கிறார்கள், அல்லாஹ் ஒரு உயிரை கைப்பற்றிக் கொண்டார், உயிரை அல்லாஹ் கைப்பற்றிக் கொண்டான்னு சொன்ன அதுக்கு பகரமாக சொர்க்கத்துல அவருக்கு என்ன பண்ணுவான், அல்லாஹ் ஒரு பிரதிபலனை ஏற்படுத்துவான் என்பதாக அல்லாஹ்வின் தூதர் சொல்கிறார். அப்ப இந்த உலகத்தை ஒரு உயிரை, நமக்கு பிரியமான ஒரு உயிரை அல்லாஹ் கைப்பற்றிக் கொண்டால், அதுக்கு பொறுமை காத்தால் மறுமையிலே சொர்க்கத்தை நமக்கு கிடைக்கும் என்பதாக, பிரதிபலன் கிடைக்கும் என்பதாக அல்லாஹ்வின் தூதர் சொல்கிறார்களே. அப்ப நமக்கு நோய் ஏற்பட்டால், நமக்கு நெருங்கிய நெருங்கிய நம்முடைய நெருங்கிய உறவினர்கள் மரணித்து விட்டால் அல்லாஹ்விடத்தை பிரார்த்தனை செய்யணும். இறைவா என்னுடைய நோயை குணமாக்குன்னு பிரார்த்தனை செய்யணும். உயிரை அல்லாஹ் எடுத்துக்கொண்டான அதுக்காக பொறுமை காத்து அல்லாஹ்விடத்தை அவருக்காக மறுமையிலே அவருக்கு உயர்ந்த உயர்ந்த அந்த மறுமையிலே சொர்க்கத்தை கேட்டு நாம் பிரார்த்தனை செய்யணும், சகித்துக் கொள்ளணும், பொறுமையை மேற்கொள்ளணும். அப்படி நாம் இருக்கிறோமே, அதை நாம் அலட்சியம் காட்டுகிறோமே. இன்னும் அல்லாஹ் தன்னுடைய திருமறை குர்ஆன்ல சொல்கிறான். அல்லாஹ் நபியே நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்து அல்லாஹ் சொல்கிறான், முகமதே உன் குடும்பத்தாரை தொழுகையை தொழுகையை நிறைவேற்ற ஏவுவராக, உன்னுடைய குடும்பத்தை தொழுகைக்காக ஏவுகிறாங்கன்னு சொல்லிட்டு அடுத்து அல்லாஹ் சொல்லக்கூடிய செய்தியை பாருங்கள். அதில் ஏற்படக்கூடிய இன்னல்களை சகித்துக் கொள்வீராக. எப்படி அந்த செய்தி அல்லாஹ் சொல்கிறான்? இன்னைக்கு நம்ம எப்படி நிலையில இருக்கிறோம்? திருமறை குர்ஆன் அல்லாஹ் சொல்கிறான், முகமதே உன்னுடைய குடும்பத்தை குடும்பத்தை தொழுகைக்காக ஏவுங்க, அதில் ஏற்படக்கூடிய இன்னல்களை சகித்துக் கொள்ளுங்கள். இன்னைக்கு நிறைய பேர் நம்ம எப்படி இருக்கிறோம்? பெரிய பெரிய கடைகளை வைத்திருக்கிறோம், நிறுவனங்களை வைத்திருக்கிறோம். அந்த வைத்திருக்கும் போதுதான் தொழுகை டயத்துல தான் என்ன பண்ணுவோம், வியாபாரம் வரும். அந்த தொழுகை டயத்துல வியாபாரம் வரும். நம்ம என்ன பண்றோம்? அந்த வியாபாரத்தை முக்கியத்துவம் கொடுக்குறோம், தொழுகை கொடுக்குறோம். நாம பள்ளிவாசல் வந்து நமக்கு ஒரு அரை கிலோமீட்டர் இருக்கு, ஒரு கிலோமீட்டர் இருக்கு, அங்கேயே நடந்து வருவோம். சில பேர் வந்து சைக்கிள் வராங்க, சில பேர் பைக்கில் வராங்கன்னு சொன்னா அதுக்கு அல்லாஹ் நன்மையை அந்த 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 எட்டுக்கு தகுந்தவாறு நன்மையை வழங்குகிறானே அல்லாஹ்வின் தூதர் சொல்கிறார்களே. அப்ப அங்கே நாம் புறப்பட்டு வருவோம்னு சொன்னால் அதுல சில இன்னல்கள் சில துயரங்கள் இருக்கத்தான் செய்யும். இன்றைக்கு நம்ம ஓரளவு ரோடுல வசதி வாய்ப்பு இருக்கு. வசதி வாய்ப்பு இல்லாத ரோடு ரோடு ரோடுடைய அந்த குண்டு குழியுமாக இருக்கிற டயத்தை கூட நம்ம வந்துதான் இருக்கும். ஆனா கடையில் இருக்கிற நாம பள்ளிவாசல் வந்து தொழுதோம்னு சொன்னா இருபத்தி ஏழு மடங்கு நன்மை இருக்கிறது. அதுல சில சங்கடங்கள் சில இன்னல்கள் இருக்கத்தான் செய்யும். கடையில நாம இருக்கிறோம்னு சொன்னா அங்க வியாபாரம் அந்த அந்த டயத்துல வியாபாரம் அதிகமா வரும். தொழுகைக்கு போறோம்னு சொல்லுங்க, ஒரு தொழுகைக்காக முற்படுங்க, ஒரு பயானுக்காக முற்படுங்க, ஒரு திருமண பிரச்சாரத்துக்காக பொதுக்கூட்டத்துக்காக நாம வந்து அந்த செயலில் இருக்கும்போது தான் என்ன பண்ணுவோம்? அப்பதான் சைத்தான் என்ன பண்ணுவான், வேற வேற வேலையை கொண்டாந்து போடுவான் பாருங்க.
அப்ப அல்லாஹ் தன்னுடைய திருமறை குர்ஆன்ல சொல்கிறானே, முகமதே தொழுகைக்கு உங்கள் குடும்பத்தாரை தொழுகைக்கு ஏவுவீராக, அது ஏற்படுகிற இன்னல்களை நீ சகித்துக் கொள்வீராக. பள்ளிவாசல் வந்து தொழுதா இருபத்தி ஏழு மடங்கு நன்மை அல்லாஹ் கூடுதலா வழங்குறானே. ஜமாத்துடைய தொழுகை அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் அதிகமா வலியுறுத்துகிறார்களே, அந்த தொழுகையிலே கலந்து கொள்ளக்கூடிய மக்களாக நாம் இருக்கிறோமே. கடையை விட்டுட்டு வரோம்னு சொன்னா அதுல சில சங்கடங்கள் இன்னல்கள் இருக்கத்தான் செய்யும். ஆனா அதுக்குதான் முக்கியத்துவம் கொடுக்கறத பார்க்கணும். அப்ப சகிப்புத்தன்மைங்கிறது எது வரும்? நாம அல்லாஹ்வை தொழுவதற்காக வணங்குவதற்காக நாம் முற்படுகிறோம் என்று சொன்னால் அதில் சில சங்கடங்கள் வரதான் செய்யும். சத்திய மார்க்கத்தை மக்கள் மத்தியில் சொல்றோம். இந்த சத்திய மார்க்கத்தை நம்ம சொல்றோமே, சொன்னா நம்ம கஷ்டம் வராம இருந்துருவோமே. சத்திய மார்க்கத்தை மக்கள் மத்தியில சொன்னா கஷ்டம் வரும். அல்லாஹ் திருமறை குர்ஆன்ல சொல்கிறானே, நன்மை ஏவுவீராக, தீமையை தடுப்பீராக, அது வரக்கூடிய இன்னல்களை சகித்துக் கொள்வீராக. அல்லாஹ் திருமறை குர்ஆன்ல சொல்கிறான், நன்மை ஏவுப்பா, தீமையை தடு, அது வரக்கூடிய இன்னல்களை நீ சகித்துக் கொள் என்பதாக அல்லாஹ் திருமறை குர்ஆன்ல சுட்டி காட்டுகிறானே. நாம இந்த சத்திய மார்க்கத்தை மக்கள் மத்தியில் சொன்னோம் என்று சொன்னால், அவர்களுக்குரிய தீமையை தடுத்தோம் என்று சொன்னால், அதனால் பல சங்கடங்கள், பல இன்னல்கள், பல சோதனைக்கு நாம் ஆளாக்கப்படுவோமா இல்லையா? பல பேர் நம்மளை திட்டுவார்களா இல்லையா? பல பேர் நம்மளை ஏசுவார்களா இல்லையா? பல பேர் வாயில வந்ததெல்லாம் பேசுவான். எதுக்கு? சத்தியத்தை நாம் அந்த மக்கள் மத்தியில் சொன்னதனால், அவர்களுக்குரிய தீமையை தடுப்பதனால், நீ செய்வது அல்லாஹ்வுக்கு தூதருக்கு மாற்றமாக என்று சொல்லி அந்த மக்கள் மத்தியிலே நன்மை ஏவி தீமையை தடுத்தால் ஒரு சில பேர் ஏற்றுக்கொள்வார்கள். அதிகமான நபர்கள் நம்மளை திட்டுவார்கள், என்னென்னமோ பேசுவார்கள், சில சங்கடங்களை தரக்கூடிய வார்த்தைகளை பேசுவார்கள். அதுதான் அல்லாஹ் தன்னுடைய திருமறை குர்ஆன்ல சொல்கிறார், நன்மை ஏவி தீமையை தடு என்று சொல்லிவிட்டு அது அல்லாஹ் தன்னுடைய திருமறை குர்ஆன்ல சொல்லக்கூடிய அடுத்த வார்த்தையை பாருங்கள். நன்மை ஏவி தீமையை தடுக்கும் போது அந்த இன்னல்களை நீங்கள் சகித்துக் கொள்ளுங்கள், ஆனால் ஏற்படக்கூடிய இன்னல்களை சகித்துக் கொள்ளுங்கள் என்பதாக அல்லாஹ் திருமறை குர்ஆன்ல சொல்கிறானே, அந்த இன்னல்களை சகித்துக் கொள்ளக்கூடிய மக்களாக நாம் இருக்க வேண்டுமே. அல்லாஹ்வின் தூதர் சொல்கிறார்கள், அல்லாஹ்வின் தூதர் நபிநாதா சொல்கிறார்கள், இறைவன் சொல்வதாக அல்லாஹ்வின் தூதர் சொல்கிறார்கள், என்னுடைய அடியானுக்கு அவனு பிரியத்துக்குரிய இரண்டு பொருள்களை பறித்துக் கொண்டு அவன் சகித்து பொறுமை காட்டான் என்று சொன்னால் அவனுக்கு அதுக்கு பகரமாக சொர்க்கத்தை வழங்குவேன் என்பதாக அல்லாஹ் சொல்வதாக அல்லாஹ்வின் தூதர் சொல்லிவிட்டு சொல்கிறார்கள். அவனுடைய பிரியத்துக்குரிய இரண்டு பொருட்கள் இது என்று சொன்னால் இரண்டு கண்கள் என்பதாக அல்லாஹ்வின் தூதர் சொல்கிறார்கள். நம்முடைய இந்த இரண்டு கண்கள், இந்த கண்களால் தான் நம்ம பார்க்கிறோம். அதான் அழகான வீடு கட்டுறோம், அழகான ட்ரெஸ் வாங்கி போட்டுக்கிறோம்.
இந்த இரண்டு கண்கள் நமக்கு இல்லை என்று சொன்னால் எப்படி அந்த நிலை? இது அல்லாஹ்வின் தூதர் எப்படி சொல்கிறார்கள்? அப்ப நம்ம நல்ல நிலையில் இருக்கிறோம், இந்த இரண்டு கண்களை அல்லாஹ் பறித்து கொண்டான்னு இருக்குங்க. நம்ம கண்ணு தெரியாம போச்சு, ஏதோ போற விபத்துல அடிபடுது, ரெண்டு கண்ணும் போயிடுச்சு. வேற ஏதோ ஒரு நரம்புல பாதிப்பு ஏற்பட்டு நம்முடைய இரண்டு கண்களும் தெரியாம போய்விட்டது என்று சொன்னால் அதுக்கு ஆக பொறுமை காத்தால், சகித்துக் கொண்டால் அதற்காக நாளைக்கு மறுமையிலே அல்லாஹ் சொர்க்கத்தை வழங்குவான் என்பதாக அல்லாஹ்வின் தூதுவர் சொல்கிறார்களே. அப்ப நமக்கு ஏற்படுகிற துயரங்களை, துன்பங்களை, நோய்களை அல்லாஹ் நமக்கு இரண்டு கண்களை பறித்து கொண்டான் என்று சொன்னால் அதற்கு பகரமாக நாம் சகித்து பொறுமை காட்டோம் என்று சொன்னால் அல்லாஹ் நாளைக்கு மறுமையிலே சொர்க்கத்தை வழங்குவதாக அல்லாஹ்வின் தூதுவர் சொல்கிறார்களே. அந்த மறுமையிலே சொர்க்கத்தை பெறக்கூடிய நன்மக்களாக நாம் இருக்க வேண்டும் என்று சொன்னால் நமக்கு ஏற்படக்கூடிய சோதனைகளை, இன்னல்களை, துயரங்களை பொறுத்துக் கொள்ளக்கூடிய மக்களாக நாம் இருக்க வேண்டும் என்று கூறி இந்த முதல் நினைச்சுகிறேன். வாகிதான் இல்லையார்களே, அல்லாஹ்வின் தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் ஒரு பெண்மணி வருகிறார்கள். அது குறித்து ஒரு சஹாபி சொல்கிறார், சொர்க்கத்துக்குரிய பெண்மணியை நான் உங்களுக்கு அறிவிக்கட்டுமா? இந்த கருப்பு நிறமுடைய இந்த பெண்மணி தான் அல்லாஹ்வின் தூதர்கிட்ட வந்து சொல்கிறார்கள், இறை தூதரவர்களே, எனக்கு வலிப்பு நோய் இருக்கிறது. அந்த வலிப்பு நோய் ஏற்படும் போது எனது ஆடையும் விலகிக் கொள்கிறது. எனக்கு இறைவனிடத்திலே பிரார்த்தனை செய்யுங்கள், இந்த நோய் குணமாவதற்கு இறைவனிடத்தை பிரார்த்தனை செய்யுங்கள் என்பதாக அல்லாஹ்வின் தூதர் நபினா சாசனம் அவர்களிடத்தே அவர்கள் அந்த பெண்மணி சொல்கிறார்கள். அல்லாஹ்வின் தூதர் நபினா சொல்கிறார்கள், நீ இந்த நோயை பொறுத்து கொண்டாய், இதற்கு பகரமாக அல்லாஹ் நாளைக்கு மறுமையிலே உங்களுக்கு சொர்க்கத்தை வழங்குவான் என்று சொன்ன மாத்திரத்தை அந்த பெண்மணி சொன்ன செய்தி என்ன தெரியுமா? அல்லாஹ்வின் தூதர் நபினா அந்த பெண்மணி சொல்கிறார்கள், இறை தூதரவர்களே, இந்த வலிப்பு நோயை நான் ஏற்றுக்கொள்கிறேன், இதற்காக அல்லாஹ்விற்கு நீங்க பிரார்த்தனை செய்ய வேண்டாம், இதற்காக நான் பொறுத்துக் கொள்கிறேன். வலிப்பு நோய் என்று சொன்னால் சாதாரண விஷயம் இல்லை, மிக கடுமையான ஒரு நோய் என்று சொன்னால் இந்த வலிப்பு நோய். அந்த வலிப்பு நோய் வந்துவிட்டது சொன்னா வாயிலிருந்து அப்படியே எச்சி அப்படியே நுரையா தள்ளும், கையும் காலும் அப்படியே அடிக்கும், கடுமையான ஒரு நோய். அல்லாஹ்வின் தூதவர்கள் சொன்ன மாத்த அந்த பெண்மணி சொன்ன செய்தி என்ன? இந்த நோயை நான் பொறுத்துக் கொள்கிறேன், இந்த நோய் ஏற்படும் போதெல்லாம் என் ஆடை விலகி கொள்கிறது, இந்த ஆடை விலகாமல் இருப்பதற்காக அல்லாஹ்விடத்தை நீங்கள் பிரார்த்தனை செய்யுங்கள் என்பதாக அந்த பெண்மணி சொன்ன ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டிருக்கு என்று சொன்னால், எப்படியாப்பட்ட அந்த நோய், அந்த நோயிலும் பொறுத்து கொண்டார்களே, சகித்து கொண்டார்களே. அப்படி பொறுத்து கொண்டு அந்த பெண்மணி சகித்து கொண்டு, இந்த நோய் என்னோடு இருந்து விட்டு போகட்டும், ஆனால் அந்த நோய் வரும்போதெல்லாம் என்னுடைய ஆடை விலகி கொள்கிறது, நான் பெண்மணியாக இருக்கிறேன், இந்த ஆடை விலகாமல் இருப்பதற்கு அல்லாஹ்விடத்தை பிரார்த்தனை செய்கிறேன் என்பதாக அந்த பெண்மணி கோரிக்கை வைக்கிறார்கள். அல்லாஹ் அந்த தூதர் அவர்கள் அந்த ஆடை விலகாமல் இருப்பதற்காக பிரார்த்தனை செய்த ஹதீஸ்கள் வருது என்று சொன்னால், அந்த நோயை சகித்துக் கொண்டார்களே கொண்டார்களே. அதுபோன்று அல்லாஹ் நமக்கு வழங்கக்கூடிய எந்த சோதனைகளாக இருந்தாலும், எந்த துன்பங்களாக இருந்தாலும், எந்த துயரங்களாக இருந்தாலும், எந்த நோயாக இருந்தாலும் அதை பொறுத்து கொண்டு சகித்து கொண்டு இந்த உலகத்தை நாம் வாழ்ந்தால், இது அப்படி சகித்து கொண்டு நாம் மரணித்தோம் என்று சொன்னால் நாளைக்கு மறுமையிலே நமக்கு சொர்க்கம் கிடைக்கும் என்கிற அந்த நற்செய்தி இருக்கிறதே, அந்த நற்செய்தியை நோக்கி நம்முடைய வாழ்க்கையை நகர்த்தக்கூடிய நன்மக்களாக நாம் இருந்து நாளைக்கு மறுமையிலே இந்த உலகத்தை வாழும் போது நாம் சகித்துக் கொண்டதால் மறுமையிலே அந்த சொர்க்கம் கிடைக்குமே, அந்த சொர்க்கத்துக்குரிய நன்மக்களாக நாம் அனைவரும் இருப்பதற்கு சகித்துக் கொள்ளக்கூடிய அந்த பொறுமையை மேற்கொள்ளக்கூடிய மக்களாக நாம்.